ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக வந்து நான் வீடியோவே போடலை, ஒரு த்ரீ வீக்ஸ் இருக்கும். சாரி, எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் நான் சாரி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம வந்து கறி மசால் குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு பேன் எடுத்துக்கோம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நம்ம கறி குழம்பு எப்படி பண்ணுவோம் அதே ப்ராசஸ் தான். ஸோ அதே மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து கறிக்கு பதிலாக இதில் வந்து காய்கறி போடுறோம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், beans, butter beans. Butter beans மெயினாக வந்து நம்ம ஊர் சைடு தான் வந்து பட்டர் பீன்ஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து அம்மா வீட்டில் வந்து எனக்காண்டி ஸ்பெஷலாக வந்து வச்ச குழம்பு. வெங்காயம் எண்ணெய் வந்து நல்லா கொதி கொதிச்சக்கப்புறம் நம்ம வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய், இந்த பட்டர் பீன்ஸ் இருக்குல்ல, அதை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காயெல்லாம் ப்ரௌனாக தெரியும் பாருங்க, அந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி போட்டுருங்க. தக்காளி தக்காளியையும் நல்லா சேர்த்து இது கூட வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே கறி மசால் பொடி போடுவோம்ல, கறி குழம்புக்கு கறி மசால் பொடி போடுவோம். அந்த பொடியும் வத்த பொடியையும் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த கிரேவி மாதிரி மிக்ஸ் ஆகட்டும். அந்த காய்கறி எல்லாமே இந்த மசாலாவில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். உப்பு வந்து தேவையான அளவு உப்பு வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கணும். தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காவை இதில் ஊற்றி நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசிலாச்சும் விடலாம். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்ம கறி மசால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணியிருக்கீங்க. So anyway, thank you for subscribers. இனிமேல் டெய்லி வந்து நான் வீடியோ போட்டுடுறேன். Bye bye.